ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி கி ஜெய். துர்க்கே ஸ்மிருதா ஹரசி பீதிமசேஷ ஜந்தோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி. தாரித்ர துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வோபகாரகரணாய சதார்த்த சித்தா. அற்புதமான ஒரு ஸ்லோகம் இது. தேவி மகாத்மியத்துல 4வது அத்தியாயத்துல 17வது ஸ்லோகமா அது வெளிப்படுறது. தேவி ஸ்துதிங்கிற அந்த பொருள்ல இந்த அற்புதமான ஸ்லோகம் வெளிப்படுறது. இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளே, அம்மா உன்னை பூஜை பண்ணா எனக்கு சக்தியை கொடுக்குற, உன்னை பூஜை பண்ணா எனக்கு தரித்திரம் போய்டுறது, உன்னை பூஜை பண்ணா ஏழ்மையிலேருந்து நான் வெளியில வந்துடுறேன், உன்னை பூஜை பண்ணா எனக்கு ஜெயமாயிடுறது. இப்படி ஒரு ஸ்லோகம். ஜெகன்மாதாவை நாம பூஜை பண்றது எது கிடைக்காது, எல்லாமே கிடைக்கும். ஜெகன்மாதா பராம்பிகை கருணை வடிவானவள். அவளுடைய கருணைக்கு வேற எதுவுமே ஈடு இணை அல்ல. அம்மா எப்படி இந்த ஜென்மால ஒரு உயிர் பிறந்த உடனே, ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையோட அந்த குழந்தைக்காகவே தான் தன்னை மாத்தின்றுடுறாளோ, அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சமஸ்த ஜீவன்களையும் தன்னுடைய கடைக்கன் பார்வையினாலேயே அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பரமாற்புதம் ஜெகதம்பிகையினுடைய கருணையே காரணம். அம்பால பூஜை பண்றதே ஏற்படக்கூடிய அந்த அனுகிரகம் வார்த்தையினால சொல்ல முடியாது, அனுபவிக்க முடியும். அதுலேயும் 3 எழுத்து தாரக மந்திரம் சண்டி அப்படின்னு எந்த இடத்துல சொல்லப்படுறதோ அந்த இடத்துல தேவி ரொம்ப சந்தோஷப்படுறா, உடனே அனுகிரகம் பண்ணிடுறா. அவள் தான் மந்திர வடிவாக 700 மகாமந்திரமாக தேவி மகாத்மியமாக நமக்கு அமைஞ்சு அருள் பாலிக்கிறா. அப்படி தேவி மகாத்மியத்தை ரொம்ப பாராயணம் பண்ணி அந்த தேவி அப்படியே சம்பூர்ணம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றது ஏற்படக்கூடிய பரமானந்தம், அவற்றினுடைய ஒரு சொரூபமாக, அவற்றினுடைய வடிவமாக அவற்றை மையப்படுத்தி பண்ணக்கூடிய ஹவனம், யஜ்ஞம், சண்டி ஹோமம் அல்லவா, அவற்றினுடைய அங்கமே ஜெகன்மாதா ஸ்வரூபமாக அம்பிகையை ஆராதனை பண்ணி பூஜை பண்ணக்கூடிய கன்யா பூஜை, சுமங்கலி சுவாசனி பூஜை, தம்பதி பூஜை, இவற்றோட சேர்ந்து சாட்சி ரூபமாக வடுக பைரவ பூஜை. என்ன காரணம் அப்படின்னா, நாம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, கஜ பூஜை, அஸ்வ பூஜை, கோ பூஜை பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி ஜெகன்மாதா எங்க இருக்கா அப்படின்னா இந்த ரூபமா இருக்கா. அம்பாளுடைய ஹோமத்துல ஹவனத்துல ஒரு அத்தியாயத்துல ஒரு தேவிக்கே அர்த்தாம்பிகைன்னு பேரு. பார்வதி பரமேஸ்வராலா இருக்கலாம். பார்வதி பரமேஸ்வராங்கிறதே இதுல பார்வதியை முன்னிறுத்தி கொண்டு அதனுடைய சாஜனாக பரமேஸ்வரன் இருக்கிறார். லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய நாமாவளி சொல்றதே சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமஹா. அப்படி அந்த சிவசக்தி ஐக்கிய பாவமாக தம்பதிகள். சுவாசினி சுவாசின்யை நமஹ, சுவாசின்னர்ச்சன பிரீதாயை நமஹ, சுமங்கல்யை நமஹ, சுககர்யை நமஹ. இதெல்லாம் நாமாவளியா வருது. சுமங்கலிகளுடைய அந்த ரூபமாக நான் வெளிப்படுகிறேன், நானே இருக்கின்றேன். லலிதா மகா திரிபுர சுந்தரியாக சுமங்கலிகள் அவளேதான் எல்லாமே.
அவள் தான் கன்யகாவா இருக்கா. எங்கெங்கெல்லாம் பார்க்கிறோமோ, கன்யா பரமேஸ்வரியா பார்க்கிறோமோ, அகங்கால பரமேஸ்வரியா பார்க்கிறோமோ, பாலாவா பார்க்கிறோமோ, சின்ன குழந்தை மீனாட்சியா பார்க்கிறோமோ, சமஸ்த நதி தேவதையாக பார்க்கிறோமோ, இந்த பூமியில இருக்கக்கூடிய சகல விருட்சங்களாக பார்க்கிறோமோ, அவளே அப்படி இருக்கா. அப்படி அவளை பூஜை பண்றது கன்யா ரூபமா. அவள் தான் தேவி மகாத்மியத்துல வெளிப்படுறதே. நான் எப்படி எல்லாம் இருக்கேன், வாமாதி சக்திபியோ நமஹான்னாலும் கூட அவள் எப்படி இருக்கேன் அப்படின்னா, என்னுடைய வடிவத்தை இதோ பார், கண்டுகொள் அப்படின்னு சொல்றதே அவள் ஒரு ஒரு ரூபமா எடுத்துட்டு வெளியில வரா. பிரதமம் சைலபுத்ரீஷ்ட துதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி சஷ்டம் காத்யாயனீதி ச சப்தமம் காலராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம் நவமம் சித்திதா புரோக்தா நவதுர்கா பிரகீர்த்திதா. இப்படி அம்பிகை ஜெகன்மாதா சைலபுத்திரின்னு ஆரம்பிச்சு பற்பல வடிவமாக தாங்கி கொண்டு கையில ஜபமாலையை வச்சுட்டு இருக்கா, கிண்டியை வச்சுட்டு இருக்கா, சின்ன குழந்தையான ஸ்கந்தனை வச்சுட்டு இருக்கா. ஆகாசத்துல இந்த பூமி பர்யந்தம் இருக்கக்கூடிய இவெல்லாம் கன்யா ரூபமாக நினைச்சு அவளுக்கு ரெண்டு பத்திர புஷ்பத்தை சாத்திரத்தை இந்த பிரம்மாண்டத்தையே பூஜை பண்ண பலன் உண்டாகிறது. எல்லாருடைய கிரகங்கள்லையும் சௌபாகியம் உண்டாகிறது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சமயபுரம் மாரியம்மனுடைய சன்னதியில ஒரு சுமங்கலி வந்து அழறா. அந்த பூஜகர் ஹார்த்தி பண்ணி குங்குமம் கொடுக்க போறா, வாங்கிக்க மாட்டேங்கிறா. வாங்கிக்கோங்கிறா, வாங்கிக்க மாட்டேங்கிறா. கண்ணெல்லாம் தொடச்சிண்டு அவர்கிட்ட சொல்றா, என்னோட ஆத்துக்காரர் என்னை விட்டு போய் வெகு வருஷம் ஆச்சு, அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, நான் இப்ப குங்குமம் வாங்கிக்கிறதா வேண்டாமான்னாலாம். அந்த அர்ச்சக சுவாமி போய் தாயார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு திருவடியிலேருந்து ஒரு பிடிச்சபடி குங்குமத்தை எடுத்து கொண்டு போய் அவ கையில கொடுத்து, இதை நித்தம் விட்டுண்டு வா, அம்பாள் அனுகிரகம் பண்ணுவான்னாலாம். ஒரு ஒரு நாளும் நெத்தியில வச்சுண்டா, அம்பாளை நினைச்சுண்டா, நாளெல்லாம் ஓடிண்டே இருந்தது. இன்னும் 2 நாளைக்கு வைக்கக்கூடிய குங்குமம் இருந்ததா அம்பாளை நினைச்சாலாம், தாயே உன்னுடைய கருணை அவ்வளவுதானா எனக்குன்னு எடுத்து நெத்தியில வச்சுண்டா. வாசல்ல பார்த்தா வாத்துக்காரர் வந்து நின்னாலாம். கையை பிடிச்சுண்டா நேர சன்னதி கடிச்சுன்னு வந்தா நமஸ்காரம் பண்ணினா. அம்பால பூஜை பண்ணா என்னன்னா, நாம் எது தேவையோ அப்பேற்பட்ட அனுகிரகத்தை அவள் பண்ணுவாள். யாருனால நாம் சுகம் அடைவோமோ, யாருனால நமக்கு கிடைக்காததெல்லாம் கிடைக்குமோ, அத்தனை அம்பிகையினால கிடைக்கும். தீர்க்க சூமாங்கல்ய பலம் உண்டாகிறது. இது வெகு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொன்னேன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஆச்சரியம் ஏற்படும். போன முறை சண்டி ஹோமம் நடந்து சண்டி ஹோமத்தினுடைய பிரசாதம் ஒரு கிரகத்துக்கு போச்சு. அவ ஆத்துல அந்த பிரசாதத்தை இன்னும் 2 பேருக்கு கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு ஒருத்தர் ஆத்துக்கு அதை எடுத்துட்டு போறான். அவாத்துக்கு எடுத்துட்டு போனா அவாத்துல ஒரே கலேபரமா இருக்கு. பிரசாதத்தை கொடுக்குறா, அவாத்து மாமி அழுதுன்னு இருக்கா. என்னன்னா இப்பதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தா, வெள்ளிக்கிழமை கோவில்ல இருந்து வரத்த யாரோ தாலி அறுத்துன்னு போயிட்டா. கவலைப்படாதீங்க, இந்தாங்க அந்த குங்குமத்தை எடுத்துக்கோங்க, இதுல திருமாங்கல்ய கயிறு இருக்கு, நீங்க எடுத்து கழுத்துல கட்டிக்கோங்கண்டா. நெத்தியில குங்குமம் வச்சுட்டா கழுத்துல அந்த திருமாங்கல்ய கயிறு எடுத்து கட்டிண்டா. சுமார் ஒரு 3-4 மணி நேரம் கழிச்சு பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலேருந்து அழைப்பு வந்து இவ அங்கேருந்து போனா. இவாளுடைய கழுத்துல இருந்து திருமாங்கல்யத்தை அறுத்துண்டு போனவன் வேற எங்கேயோ மாட்டிண்டு அந்த இடத்துல போய் சிக்கின்னு இருக்கான். அம்பாளுடைய பிரசாதம் போன ஒரு சில மணி நேரத்துக்குள்ள, அதாவது ஒரு 9 நாழிகைக்குள்ளேயே திரும்ப திருமாங்கல்யம் கிடைச்சது. அம்பாளுடைய கருணை. அம்பாள்கிட்ட யாரு பிரார்த்தனை சத்தியமா நடந்தது. அப்படி அம்பால பிரார்த்தனை பண்ணினா என்ன ஆகுறதுன்னா, அப்பேற்பட்ட அம்பாள் இங்க பிரசன்னதையா இருக்கக்கூடிய இடத்துல 9 கன்னிகைகள் அப்படின்னு ஆரம்பிச்சோம். இங்கேயே எதேச்சையா தேடிட்டு வந்து இன்னும் 2 குழந்தைகள் உட்கார்ந்துட்டு, அவாலா உட்கார்ந்துட்டா, கூப்பிடல, அவாலா வந்து உட்கார்றா. சுமங்கலி அவாலா வந்து உட்கார்றா. இதெல்லாம் அவ உட்காரத்துக்கு அவளுக்கு அந்த இடத்துல பண்ணக்கூடிய பூஜை பண்றதுக்கு வேண்டிய எல்லாமே அந்த இடத்துல இருக்கு. இதெல்லாம் இயற்கையா நடக்கிறது. இத்தனைக்கும் காரண காரியம் அந்த தேவியினுடைய மகத்துவம், மகிமை. அப்பேற்பட்ட அந்த மகிமையோட நீங்க இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
ஆகவே தான் இதெல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணி தரக்கூடியது பரமேஸ்வர ரூபமா இருக்கக்கூடிய வடுக பைரவராக இருக்கக்கூடிய அவர் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கார். இப்படி பிரம்மச்சாரி வடுக பூஜையாக இதெல்லாம் இந்த சன்னதியில பண்ணிட்டு இருக்கிறத ஏற்படக்கூடிய பரமானந்தம். அவள் தானே அத்தனையும். ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி த்விஷோ தேகி மதுகைடப நிர்நாச விதாத்ரி வரதே நமஹ. ஐஸ்வர்யத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடியவள், அனுகிரகமாக்கி தரக்கூடியவள் ஜெகதம்பிகை மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதி சுரூபமா பாலா திரிபுர சுந்தரியா நம்முடைய கிரகத்துல தீபம் ஏற்றத்தை அந்த இடத்துல ஜாஜல்யமா ஜொலித்து நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவியா பராம்பிகையா கருணை வடிவமா விளங்கக்கூடிய அந்த அம்பிகையினுடைய சரணத்துல நாமும் பல கோடி பத்திர புஷ்பத்தை சாத்தி நமஸ்காரம் பண்றோம். நமக்கும் அந்த சுமங்கலியினுடைய தம்பதியினுடைய கன்னிகையினுடைய மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதியினுடைய பிரசாதமாக்கி தரப்படுறது, அத்தனை பேருக்கும் அனுகிரகமாக்கி தரப்படுறது. அன்பர்களே, எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகட்டும். மேற்கொண்டு அடுத்த பகுதி ரொம்ப ஆனந்தமான ஒரு பகுதி. அப்படி என்ன ஒரு ஆனந்தம்? 13 அத்தியாய ஹோமத்தை தரிசனம் பண்ண போறோம். அந்த அத்தியாய பூர்ணாகுதியை தரிசனம் பண்ண போறோம். அந்த 13 அத்தியாயத்திற்குரித்தான தேவதைகள் தெய்வ ரூபமா எப்படி இருக்கா, அவளுடைய வடிவம் என்ன, அவளுடைய அனுகிரகம் என்ன, சேர்க்கக்கூடிய புஷ்பம் என்ன, போடக்கூடிய பழம் என்ன, நிவேதம் பண்ணக்கூடிய நிவேதனம் என்ன, அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய பட்சணம் என்ன, அந்த அம்பாள் எப்படி ஜாஜல்யமா அந்த அக்னியில பிரகாசிக்கிறா, அந்த அம்பாள் நம்முடைய கிரகத்துக்கு வரப்போறா, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி தரப்போறா. அந்த அம்பால அந்த சரணத்தை பிரார்த்தனை பண்ணுவோம். கெட்டிமா பிடிச்சுப்போம். ஜெயந்தி மங்கள காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே.